Hello guys, welcome to Mathi's Views YouTube channel. இன்றைக்கி நம்மளோட சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னையில் வந்து ரொம்ப நாளாக நம்ம இருக்கோம். பட் அதை விட ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நம்ம போய் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன அப்படின்னா, இந்த வீடியோலாம் போக போக தான் உங்களுக்கு தெரியும். நம்ம இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, மெரினாவில் வந்து சன்ரைஸ் பார்க்கறதுக்காக போனோம். பட் நான் சன்ரைஸ் பார்த்தேனா இல்லையான்றது தான் அந்த வீடியோ. ஸோ ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பார்த்திங்கன்னா நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா பைக்கில் போனோம். டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 4:30 4:45 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஸோ ஃபைனலாக ரீச் ஆகிட்டோம். நாங்களும் பார்த்திங்கன்னா இருட்டுக்குள்ளே பயங்கர இருட்டு, இதில் அவ்வளோ வெளிச்சம் இருக்குது, ஆனால் ரொம்ப இருட்டு தான் அந்த பிளேஸ் எல்லாமே. ஸோ ஃப்ரெண்டோடு போய் பார்க்கிங் பண்ணுறதுக்கு ப்ளேஸ் தேடிட்டு இருந்தோம். ஃபைனலாக ஒரு ப்ளேஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு கண்ணுக்கு. ஸோ ஒரு வழியாக வந்து ப்ளேஸ் கண்டுபிடிச்சிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே சென்னை ஃபுல்லாமே ஒரே ரெயின், மதுரையில் ரெயின் பெய்யுதானன்ற மாதிரி தெரில. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா மெரினாவுடைய ஷாப்ஸ் எல்லாமே அடைச்சி போட்டிருக்காங்க. 4:30 மணிக்கு யார் திறந்து வச்சுருப்பா. ஸோ ஃபைனலாக நிறையா பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சென்னையில் வந்து கோவா செட்டிங்ஸ் பண்ணியிருக்காங்க மெரினாலன்னு. ஸோ அந்த செட்டிங்ஸ் தான் இது. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. எல்லாமே சூப்பராக மூங்கிலே எல்லாமே பண்ணியிருந்தாங்க. சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து விளையாண்டுட்டு போகிற மாதிரி நிறையா கேம்ஸ் அது இதுன்னு பண்ணியிருந்தாங்க.
கோவா பீச்சான்னு தெரியல, அங்கங்கே இந்த மாதிரி ஒரு அம்பர்லா வச்சு அழகா சூப்பராக நல்லா படுத்துக்கிட்டே ஜாலியாக சன்ரைஸை பார்க்கலாம். என்ன ஜி, நல்லா இருக்கு. வேற லெவல் செட்டப் எல்லாம் சூப்பராக அப்படி மூங்கில் எதுனாலும் 3 மாதம் தான். இன்னும் நவம்பர் டிசம்பர்லாம் வந்தால் மொத்தம் முடிஞ்சிரும்ல. பேசுங்க நீங்க.
புடிடி இது மேல கொடை வச்சிருக்காங்க, அதை சொன்னேன்.
அதான் கொடை இருக்குது, கீழே வந்து அழகா வந்து தூங்குற மாதிரி நல்ல ஒரு செட்டப் இருக்குது. ஆனா எல்லாமே 3 மாசம் தான். இன்னொரு 3 மாசம் இதெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கலாம் சென்னை பீப்புள்ஸ் எல்லாம். பேசாம மதுரை தெப்பக்குளத்துல இப்படி ஒண்ணு வச்சா என்ன? அதாவது இது ஒரு மினி கோவா அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நல்லா இருக்கு, நல்லா செட் பண்ணி சூப்பரா பண்ணியிருக்காங்க. மண்டை தான் கேவலமா இருக்குது.
இல்ல நட்ட நடு பகல்லே வந்து இங்க உட்காந்து ஒரே அமக்கலம் பண்ணுவாங்க. இப்போ கொடை கொடையா போட்டு கப்பல் கப்பலா சேர் போட்டு வச்சிருக்காங்க. என்ன அமக்கலம் பண்ண போறாங்க?
பேசுங்க ஜி.
அப்புறம் பின்னாடி வேற அந்த டவர் மாதிரி ஏத்தி வச்சிருக்காங்க, படிக்கட்டெல்லாம் போட்டு நல்லா மூங்கில்ல.
வேடிக்கை பார்க்குற மாதிரி என்ன ஜி?
ஆமா, இதுலலாம் ஏறி கீறி பசங்க ஏறி விளையாடும் போது பெரியவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்கணும்.
எஸ்.
நிறைய வந்து இங்க
இப்போ நம்ம எதுக்காக வந்திருக்கோம் ஜி?
சன்ரைஸ் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம்.
எத்தனை மணி ஆச்சு? மணி நம்ம கிளம்பும் போது 4 மணி. 4 மணிக்கு எந்திரிச்சு கிளம்பி இங்கேருந்து வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து சன்ரைஸ் பார்க்க வந்திருக்கேன்.
நம்ம அதிர்ஷ்டம், சன்னு வந்து மேகத்துக்குள்ள மறைஞ்சு கிடக்குது, வெளியில வராம கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருக்குது.
இன்னும் வராம கிடக்குது. ஆக்சுவலா இது இருட்டா தான் இருக்குது இந்த இடம். எனக்கு இந்த கேமரானால கொஞ்சம் பிரைட்டா தெரியுது என்ன ஜி?
ஆமா,
நல்லா பகலா தெரியுது. சரி வாங்க போய் சன்ரைஸ் பார்ப்போம்.
இத்தனை மணிக்கு சன்னு வந்திருக்கணும். அங்க பாருங்க எப்படி மேகத்தை மூடிட்டு கிடக்கு.
பார்த்தீங்கன்னா மணல்ல வந்து ஏதோ ஒரு சிற்பம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்றதை தான் போய் பார்க்க போறோம். வாவ், அழகா பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க பார்ப்போம். என்ன பண்றாரு இவரு? ஏதோ கோபுரம் கட்டுறாரு. ஆனா என்ன கோபுரம் தான் தெரியல. என்னன்னா இந்த அண்ணா வரைகிற இந்த சாண்டில் ஆர்ட் வந்து எப்படி இருக்குன்னா ஒரு ட்விஸ்ட் மாதிரியே இருக்குது. அதாவது அவங்க பாதி தான் வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அதுல நிறைய விஷயம் அவங்க சொல்றதை கேட்கும்போது ரொம்ப எக்ஸைட்டா இருக்கு. பாருங்க, இங்க பாருங்க, அண்ணா வேற லெவல் பண்ணிட்டு இருக்காரு. பாதி தான் முடிச்சிருக்கிறாரு. காட்டுங்கண்ணா. ஓ, யாருங்க ஆடுற மாதிரி ஜி அறுக்கி விட்டீங்க. காட்டுங்க, இங்க காட்டுங்க.
இது எதுக்கு இப்படி எடுக்கிறீங்க? நானே தருவேன் உங்களுக்கு.
Super super. வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்குங்க.
வணக்கம். இங்க வந்து நாங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸா வந்து சன்ரைஸ் பார்க்கலான்னு வந்தோம். பட் சூரியன் வந்து எங்களை ஏமாத்திருச்சு. மேகம் ஃபுல்லா மறைச்சிருச்சு சூரியனை. சன்ரைஸ் பார்க்க முடியல. பட் அந்த ஒரு அழகான காட்சியை பார்க்கலாம்னு நினைச்சிட்டு வந்துட்டு இருக்கும்போது பார்த்தா இங்க ஒரு அழகான மணல் சிற்பத்தை பார்த்தோம். மணல் சிற்பத்தை பார்த்த உடனே ரொம்ப நேரமா ஒருத்தர் பாவம் கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்காரு, என்னவோ பண்றாரு, என்னன்னு தெரியலன்னு கேட்கலான்ட்டு வந்தோம். இவர் தான் வந்து மணல் சிற்ப கலைஞர் கார்த்திக் அவர்கள். இவங்க வந்து கேட்கும், இவங்க என்ன பண்றாங்க, எதுக்கு இவ்வளவு நேரம் உட்காந்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்றது தெரியல. ஏன்னா நிறைய வந்து கலைகள் இருக்கு. ஆனா இவருக்கு எதுக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இவ்வளவு பொறுமையா உட்காந்து செஞ்சுட்டு இருக்காங்க, ரொம்ப சிரமப்பட்டு. சரி, அதை பத்தி நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஹலோ, மணல் சிற்பம் கார்த்திக் நான் தான். தமிழ்நாடு உலகமே பேசுகிறேன் சேண்ட் ஆர்டிஸ்ட் கார்த்திக் நான் தான். அதாவது இது வந்து நைட்டு 2:30 மணிக்கு இது ஆரம்பிச்ச விஷயம். இது இன்னைக்கு சன்ரைஸ் பார்க்கறதுக்கு மக்கள் வந்து எல்லாமே காலையில எல்லாமே வரிகால 4 மணி 5 மணிக்கெல்லாம் அது மாதிரி வந்து சன்ரைஸ் பார்ப்பாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து ஏமாற்றம் அப்படின்னும் போது இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு நாள் என்னன்னா இன்னைக்கு அமாவாசை. இந்த அமாவாசை டைம்ல மேகம் ஒரு மேகமாக தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை விட ஏமாறக்கூடாதுன்னு தான் இந்த கலையை நான் பண்ணியிருக்கேன். இது வாரத்துமான 3 நாள் 2 நாள் அப்படி பண்ணுவாங்க சன்ரைஸ்க்காக. ஏமாற்றி போகக்கூடாது பீச்சில். அதுவும் அழகான ஒரு புளு பீச் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கறது மக்கள் கூட்டம், அதை பார்க்கும்போது தண்ணி பார்க்கலாம் கூட இந்த கலையை பார்த்து ரசிக்கிறாங்க. இந்த கலை வந்து தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கலை இருக்குது. இந்த கலையில வந்து தமிழ்நாட்டில் இப்போ வந்து இன்ஸ்டா அப்படி இப்படி இப்படின்னு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இருந்தாலும் இந்த கலைக்கு மரியாதை கொடுத்து நான் படிச்சுக்கிற படிப்புக்கு விட இந்த கலைக்கு நீ மரியாதை கொடுத்து இன்னைக்கு மகாபலிபுரத்து ஒடிஷா வரைக்கும் 1800 கலை இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாம வெளிநாட்டுகளையும் பண்ணியிருக்கேன். இந்த கலையை ரசிக்கக்கூடிய மக்கள் வந்து வெளிநாட்டுல வந்து அழகான ஒரு தமிழ்நாட்டில் ஒரு கலாச்சாரம் இருக்குதா அப்படின்ற ஒரு கேட்குற கேள்வியா ஆயிருக்கு. அப்படி பார்க்கும்போது கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் கிட்டத்தட்ட 15க்கு மேல பண்ணியிருக்கேன். மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா பண்ணியிருக்கேன். இப்போ ரீசெண்டாக நேற்று கூட ஒரு கோட்டை கொண்டு வந்து வேலூர் ஒரு கோட்டையை. அப்படிங்கும்போது இந்த கலைங்கெல்லாம் வருங்கால இளைஞர் கத்துக்கணும், இந்த கலையை என்னோட போயிட்டு விடக்கூடாது அப்படின்னு தான் ஐயா அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து இருந்தார் ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அவரும் எனக்கு ஃபோர்ஸ் பண்ணி இவங்க இந்த கலையை தயவுசெய்து நீங்க மறந்துடாதீங்க, உங்களுக்கு என்ன மாதிரி ஊக்கத்தை கொடுக்கணும், எதை மாதிரி செய்யணும் அப்படின்றது என்கிட்ட ஊக்கத்தை கொடுத்துருக்காரு. ஐயா சொன்ன விஷயத்த இதையும் நான் ஃபாலோ பண்றேன். இதை இந்த சேனல் மூலியமா பாக்குறவங்க எல்லாருமே இதுக்கு வந்து இந்த நியூஸ்ல வந்து பாக்குற மாதிரி இல்லை யூடியூப்ல பாக்குற மாதிரியும் இப்போ ஈவினிங் வந்து நியூஸும் வருது. இந்த டைமிங் இது ஒரு 10% தான் இது பண்ணியிருக்கேன். இன்னும் டைமிங் நிறைய இருக்குது. இந்த சேனல் மூலியமா பாக்குறாங்க. அடுத்தது இந்த சேனல்ல என்னென்ன போடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குற மாதிரி சிறப்பான ஒரு இந்த கலையை பண்ணுவேன்னு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அமாவாசையா, அதனால சன்ரைஸ் தெரியாதுன்னு சொல்லி சன்னு எங்களை ஏமாத்திடுச்சு. அதனால வீட்டுக்கு போகிறோம். கண்டிப்பாக ஒரு நாள் சன்ரைஸை பார்க்குறோம். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்துருக்கோங்க மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.